நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா நிறமாசமாக இருந்தப்போ பெரிய குளத்துக்கு நடந்தே போயிருக்கு. பிரசவம் ஆகி பக்கத்தில் சொனையில் குளிக்க போகிற போய் ஜன்னி வந்து செத்து போச்சு. கூடவே அந்த கைப்புள்ளையும் இறந்து போச்சு. அம்மா இறந்த ஆறு மாதத்தில் அப்பாவும் இறந்து போயிட்டார். அப்போ எனக்கு பன்னெண்டு வயசு. கிளம்பி இதோ இந்த தத்தனேரி சுடுகாட்டுக்கு வந்துட்டேன். நாற்பத்தாறு வருஷமாக இங்கே தான் இருக்கேன். எந்த நிமிஷமும் நிச்சயமில்லாத வாழ்க்கை தானே. நம்மிடமும் எதிர்கேட்டு கேள்வி புன்னகையுடன் பேசத் தொடங்கும் ஹரி. மதுரை தத்தனேரி மயானத்தில் பிணங்களுக்கு எரியூட்டும் பணி செய்து வருகிறார். வேலை நேரம் போக மீதி நேரங்களில் தன் பொருளாதார சக்திக்கும் மீறி தொடர்ந்து அந்த பகுதியில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்விக்கான செலவு, பார்வையற்றவர்களுக்கு தேவையான உதவிப் பொருட்கள், கணவனை இழந்த ஆதரவற்ற பெண்களுக்கு தேவையான உதவி என்று தொடர்ந்து உதவியை செய்து வருகின்றார் அவர். பெரிய அளவில் வருமானம் இல்லை, ஆனாலும் எப்படி அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியுது அவரால்? வாங்க பார்க்கலாம். மனுஷனுக்கு ஆறடி தான் சொந்தம்னு சொல்லுவாங்க. உங்கள் உடம்பு புதைச்சா அதிகபட்சம் மூணு மாதம்தான். அதுக்கப்புறம் அதே இடத்துல குழியை தோண்டி வேற உடம்பு புதைச்சிருவாங்க. எரிச்சா அது கூட இல்லை, மறுநாளே இன்னொரு உடம்பை படுக்க போட்டுருவோம். அந்த ஆறடி கூட நமக்கு சொந்தம் இல்லை தானே. ஆனாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் துரோகம் திமிர் ஆணவம்னு மனுஷ வாழ்க்கை எதையாச்சும் சேர்க்கணும்னு எதுக்காச்சும் ஓடிக்கிட்டு தானே இருக்குது. இதோ பார்க்குறீங்க தானே, இன்னைக்கு மட்டும் பத்து சடலம். எவ்வளோ மரணங்களை பார்த்துட்டேன். இது வரைக்கும் ரெண்டரை லட்சத்துக்கும் அதிகமான உடம்புகளை எரிய விட்டுருக்கேன். ஒவ்வொரு தடவையும் சொந்த பந்தம்னு எல்லாரும் வந்து காரியம் பண்ணிட்டு போகிறப்போ மனசு கடந்து கட கணத்துக்கு கிடக்கும். இதை விட அடையாளம் தெரியாத பணங்களை எல்லாம் கொண்டு போய் வர்றப்போ என்னத்த மனுஷ வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாச்சும் நல்லது பண்ணிட்டு போயிடணும்னு தோணும். அப்படி தோணுனப்போ தான் நமக்கு கீழே எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஏதாச்சும் செய்யணும்னு செய்ய ஆரம்பித்தேன். இங்கே வந்து சேர்ந்தப்போ அடங்கம் பண்ண உடம்புக்கு படையெல்லாம் கொண்டு வர்ற பலகாரங்களை தான் எனக்கு சாப்பாடு. ஓரணா ரெண்டனா ஆரம்பித்து இப்போது பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். யாராச்சும் எதுவும் இல்லைன்னு வந்து நின்னா மனசு கேட்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு இல்லைன்னு சொல்லி வர்றவங்களுக்கு நம்மால் இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட இல்லைனாலும் கடை வாங்கி செய்கிறேன். அதில் மனசு நிறைஞ்ச மாதிரி சந்தோஷம் கிடைக்குது. இந்த சுடுகாட்டில் எப்படி இவ்வளோ பூச்செடி மரம் எல்லாம்னு சொல்லி கேட்டப்போ எல்லாம் மதுரை மாநகராட்சியும் கமிஷனரும் கொடுத்த சுதந்திரம்தான். இந்த காலத்து பசங்களை நினச்சா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. மது போதைன்னு தன்னை பற்றியே இந்த சுற்றுப்புறத்தை சத்தியை பற்றியே கவலை இல்லாமல் சுற்றுறாங்க. சும்மா தானே இருக்கோம்னு செடி நட்டு வைக்க ஆரம்பித்தேன். இதுவரை ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு செடி நட்டு வச்சுருப்பேன். அப்போ தான் நம்ம சுடுகாட்டுக்குள்ளேயும் இது பண்ணலாம்னு தினம் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். எதுவுமே பிளான் பண்ணி பண்ணதில்லை. இப்போ பார்க்கவும் அழகாக இருக்குல்ல, அதனால தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாக்கில் தான் கல்யாணம். மனைவி பேர் லட்சுமி. எனக்கு ஆதரவுன்னு யாரும் இல்லைன்னு பெரியவங்களாக பார்த்து சொன்ன பொண்ணு தான் லட்சுமி. மீனாட்சி அம்மன் கோயிலில் மொத்தமே பதினோரு பேர் முன்னால் வச்சு தாலி கட்டினேன். அப்போ இருந்த அவளுக்கு நான் பண்ணுறது பழகி போச்சு. எங்களுக்கு குழந்தை இல்லை, ஒரு பொம்பளை பிள்ளையை எடுத்து வளர்த்தோம்.
இப்போ அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது. அது வரைக்கும் ஒன்றும் சொன்னதில்லை. இப்போ தான் கொஞ்ச நாளாக செய்கிறதும் இல்லை. சரியா சரிதான், கடன் வாங்கியும் செஞ்சுட்டு இருக்க, எப்போ கடனை அடைக்க போகிறேன்னு கேட்குறாங்க. இதோ இப்போ பழங்காலத்துலலாம் இங்கே இருந்த வீடு வாடகை நாலாயிரம் ரூபாய். வீட்டை காலி பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்துக்கு எங்கேயாச்சும் வீடு கிடக்குமான்னு தேடணும். இன்னும் ஒரு வருஷம் ஆறு மாதத்தில் இந்த வேலைக்கு ரிட்டையர்மெண்ட்டு கிடச்சிரும். அடுத்த வேலை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஆனாலும் கார்ப்பரேஷனில் இப்போவே தினக்கூலி வேலைக்கு சொல்லி வச்சுருக்கேன். கடனை அடைக்கணும்ல, என்ன பண்ணுறது? எந்த நோக்கமும் இல்லை, மனசுக்கு பிடிச்சிருக்கு, அதான் பண்ணுறேன். நாளைக்கே நான் செத்தா கூட என் உடம்பையும் மெடிக்கல் காலேஜுக்கு கொடுத்துடலாம்னு தான் இருக்கேன். மண்ணு தின்னு போகிற உடம்பு தானே, யாருக்காச்சும் கொஞ்சம் பிரயோஜனமாகவும் இருக்கட்டும்னு சொல்லி சொல்கிறாரு. கண்டிப்பாக இவரை பற்றி நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த செய்தியை வெளியிடுறதுக்கு நானே பெருமைப்படுறேன். இவரோட இந்த திறமை யாருக்கும் வரவே வராது. இவரோட இந்த தாராள மனசு, இவர் சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறாரு. அதுக்காகவாவது இவரை பாராட்டுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.